சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள், இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் தெய்வம் விலகி நிற்க வேண்டிய வாரம். இது ரெண்டுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்ல வழிபாடு பண்ணுங்கள். ஒருவேளை குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு வாங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லை. கையில் பணம், தனம், பொருள் இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்குது. ஆனாலும் இந்த வாரம் நீங்கள் யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் லைஃப்பில் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலுமே நீங்கள் கவனமாக இருங்க. ரொம்ப நாளாக முன்னோருடைய சொத்து இருக்குது, ஆனால் கிடைக்கல, எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு முன்னோருடைய சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத விதமாக பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி, அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருந்தால் வர்றதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. அல்லைன்னா குழந்தைக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ வெயிட் பண்ணுங்கள். கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக எதாவது செய்யணும்னு இறங்குனீங்கன்னா அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. யாரையும் நம்பித்தான் ஆகணும். இந்த வாரம் யாரையும் நீங்கள் பெருசாக நம்பாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. நீங்கள் இந்த வாரம் எவ்வளோவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. அதுலேயும் உங்களுடைய 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக யாரெல்லாம் எலிவேட்டரில் செல்ல போகிறீங்க, எஸ்கலேட்டரில் போகிறீங்க, லிஃப்ட்டில் போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படின்னா இந்த வாரமாக விற்கலைனாலும் பெருசாக கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த காலங்கள் கிரகங்கள் மாறும், தன்மைகள் மாறும். இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷன் ரெண்டிலுமே கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, துர்க்கையும் காளியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.